அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவு பால் நிறுவனமான ஆவின் கடந்த ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து தள்ளுபடி விலையில் ஆவின் பால் விற்பனை செய்வதாக ஒரு விளம்பரம் பண்ணியிருந்தாங்க செய்தியை மூலமாக. அது குறித்து தொடர்ந்து ஊடகங்களில் செய்திகள் பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆவின் நிறுவனத்துடைய செயல்பாடுகளை பாராட்டி இந்த தள்ளுபடி விலை, பாக்கெட்டுக்கு ரெண்டு ரூபா தள்ளுபடி விலைன்றது எப்படி தனியார்லாம் அது நுகர்வோர் பொருளில், அது சோப்பில் ஆரம்பித்து பிஸ்கட்டில் வரைக்கும் பல்வேறு வகையான பொருளையும், பால், தயிர் உள்ளிட்ட எல்லா வகையிலையும் அளவை குறைச்சி, இல்லை தரத்தை குறைச்சி, விலையை குறைக்கிற மாதிரி குறைச்சி தள்ளுபடின்றதை எப்படி மக்களை ஏமாற்றுகிறார்களோ அது போன்ற செயலில் ஆவின் நிர்வாகம் இறங்கி இருப்பது உள்ளபடியே வேதனை அளிக்கிறது. ஏன்னா தனியார் நிறுவனம் செய்வது போன்று அரசுடைய கூட்டுறவு பால் நிறுவனம் செய்வது என்பது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொண்ணூறு நாள் கெடாத பால் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்தே ஆவினில் விற்பனையில் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா அது வந்து டெட்ரா பேக்னு சொல்லக்கூடிய ஆறு லேயர் கொண்ட அந்த அட்டைப்பெட்டி மாதிரி வரும், பேப்பர் கப் கவர் மாதிரி வரும். அதில் வந்தது தான் இது படத்தில் முதல்ல பார்க்குறது தான் நீங்கள் பார்க்குறது டெட்ரா பேக்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து விற்பனையில் இருக்கிறது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமைச்சர் நாசர், பால்வளத்துறை அமைச்சராக நாசர் அவர்கள் இருந்தபோது அந்த டெட்ரா பேக்கில் வந்த கவரை மாற்றி, அதாவது ஃப்ளெக்ஸி கவர்னு சொல்லி சொல்லக்கூடிய அதற்கான கவரில் கவரில் மாற்றி போட்டு பாலை கொண்டு வரும்போது அப்போது தான் புதிதாக பால் அறிமுகம் செய்வது போன்ற ஒரு மாய தோற்றத்தை நாசரும் அப்போதைய ஆவின் நிர்வாக இயக்குநரும் உருவாக்குனாங்க. அப்போதைய எங்கள் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் சுட்டி காட்டப்பட்டது தான் இந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்ப்பது. இந் இந்த பால் பாக்கெட்டு பார்த்தீங்கன்னா பச்சை கலர் பாக்கெட்டில் இருக்கும். ரெண்டுமே பச்சை கலர் பாக்கெட் தான். ஒன்று டார்க்காக இருக்கும், ஒன்று லைட்டாக இருக்கும். ஆனால் இதோடைய கொழுப்பு சத்து மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் கொழுப்பு சத்து, திடசத்து எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம். இது ஐநூறு மில்லி பாக்கெட் வந்து முப்பது ரூபா விற்பனையில் இருந்தது. இரநூறு மில்லி பாக்கெட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாய்க்கு விற்பனையில் இருந்தது. தற்போது தற்போதைய திராவிட மாடல் அரசு, மனோ தங்கராஜ் அவர்கள் பால்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பால்வளத்துறை ஆவின் நிர்வாகம் தற்போது கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன்னால் இந்த பச்சை பாக்கெட்டை எந்த விதமான ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல், அதாவது எப்படி நார்மலாக கடைகளில் கிடைக்கக்கூடிய பச்சை பாலை நிப்பாட்டிட்டு நீல கலரில் டிலைட்னு போட்டு கொண்டு வந்தாங்களோ அதுபோல் இந்த பச்சை கலர் பாக்கெட்டு தொண்ணூறு நாள் கெடாத பாலை நிப்பாட்டிட்டு இந்த நீல கலரில் ஆவின் நைஸ்ன்னு சொல்லக்கூடிய பாலை, அது இது வந்து மூன்று சதவீதம் கொழுப்பு சத்து, இது வந்து மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் கொழுப்பு சத்து. இதோடைய விலை முப்பது ரூபா, இதோடைய விலையும் முப்பது ரூபா. கொண்டு வந்து ஐநூறு மில்லிக்கு முப்பது ரூபாய்க்கு கொண்டு வந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஐநூறு மில்லி அளவை ஐம்பது மில்லி குறைச்சி, நல்லா கேட்டுக்கோங்க, மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு கொழுப்பு சத்து இருந்த பாக்கெட்டை மூணு புள்ளி சத மூணு சதவீதமாக மாற்றி ஐநூறு மில்லி பாக்கெட்டை நானூற்றம்பது மில்லி பாக்கெட் ஆக்கி அதில் இருபத்தெட்டு ரூபான்னு தள்ளுபடி விலையில் கொடுக்குறோன்றாங்க. இது மக்களை ஏமாற்றக்கூடிய செயலா இல்லையா அப்படின்றது பொதுமக்களாகிய நீங்களும் ஊடக நண்பர்களும் தான் இதற்கு நீங்கள் விடை சொல்லணும். ஏன்னா மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் கொழுப்பு சத்து இருந்த ஐநூறு மில்லி பாக்கெட் முப்பது ரூபாய், மூன்று சதவீதம் கொழுப்பு சத்துள்ள நானூற்றம்பது மில்லி பாக்கெட் இருபத்தெட்டு ரூபான்னா இதில் மறைமுகமாக பேக்கெட்டிற்கு ரெண்டு ரூபாய், லிட்டருக்கு நான்கு ரூபாய் மறைமுகமாக விலையேற்றக்கூடிய செயலை ஆவின் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாள் கெடாத பால் கடைகளுக்கு வரும்போதே காலாவதி தேதி நெருக்கத்தில் இருக்குது. இது ஜூலை ஐந்தாம் தேதி அசோக் நகர் ஆவின் ஹைடெக் பார்லரில் வாங்கின பால் பாக்கெட்டு. இந்த பால் பாக்கெட்டில் பயன்படுத்தும் தேதி, அந்த காலாவதி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு போட்டிருக்கு. நான் வாங்கிய தேதி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போது இருபத்தி ரெண்டுக்கும் அஞ்சாம் தேதிக்கும் இடைப்பட்ட காலம் வெறும் பதினேழு நாட்கள். இந்த பதினேழு நாட்களில் உள்ள பாலை நான் எப்படி தொண்ணூறு நாள் வாங்கி வச்சு நான் பயன்படுத்த முடியும்? அப்போது காலாவதியாகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பொருட்களுக்கு தள்ளுபடி என்று சொல்லி ஆவின் நிர்வாகம் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இது போலத்தான் காலாவதி நெருக்கத்தில் இருக்கக்கூடிய குக்கீஸ், நூடுல்ஸ் உள்ளிட்ட பால் சாராத பால் சாராத பொருட்களை பால் முகவர் கடைகளில் விற்கச் சொல்லி ஆவின் நிர்வாகம் நிர்பந்தம் செய்து கொண்டிருக்கிறது. கம் கண்டிப்பாக ஒவ்வொரு பால் முகவர்களும் வாரத்திற்கு நான்காயிரத்திலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த பால் பொருட்களை வாங்கியாக வேண்டும் என்று நிர்பந்தம் செய்கிறது. இப்படி காலாவதி தேதி நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பால் பாக்கெட்டை வாங்கி வச்சா இந்த தொண்ணூறு நாள் கெடாத பால் மக்கள் பெரும்பாலும் பயன்படுத்த மாட்டாங்க. இது எங்கே பயன்படுத்துவாங்கன்னா மின்சாரம் இல்லாத இடங்கள், மலை பிரதேசங்கள் போன்ற இடங்கள்லையும், இல்லை அடைமழை போன்ற காலங்களில் மின் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய காலங்களில் மட்டும்தான் இந்த பால் பாக்கெட்டுகளுக்கான தேவை இருக்கும். அப்போது இந்த தொண்ணூறு நாள் கெடாத பாலை பதினேழு நாள் காலாவதி தேதி இருக்கும்போது கொண்டு வந்து பால் முகவர்களுக்கு கொடுத்தீங்கன்னா இது எப்படி பால் முகவர்கள் வாங்கி வச்சு விற்பாங்க? அப்போ காலாவதி தேதி முடிந்த பிறகு இதில் ஏற்படக்கூடிய இழப்புகளை பால் முகவர்கள் எப்படி சந்திப்பார்கள் என்பதை ஆவின் நிர்வாகம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதை எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தற்போது பால் கொள்முதல் நாளொன்றுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் லிட்டர் உயர்ந்திருக்கிறதாக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தொடர்ந்து கடந்த சில வாரங்களாக ஊடகங்களில் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி அமைச்சர் சொல்கின்ற கூற்று உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஏற்கனவே நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஸ்டாண்டர்டைஸ் மில்க், அதாவது நிலைப்படுத்தப்பட்ட பால் நான்கரை சதவீதம் பச்சை பாக்கெட்டை மீண்டும் பொதுமக்களுக்கு விற்பனைக்கு உற்பத்தி செய்து வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த தருணத்தில் அமைச்சருக்கும் ஆவின் நிர்வாக இயக்குநருக்கும் தமிழக முதல்வர்களுக்கும் எங்களது சங்கத்தின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அதே சமயம் தற்போது பால் கொள்முதல் உயர்ந்து கொண்டிருப்பதாக சொல்கின்ற தகவல் மிகப்பெரிய முறைகேடுகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தகவல் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கடந்த பிப்ரவரி மார்ச்சில் இருபத்தேழு லட்சம் லிட்டராக இருந்தது, இப்போது முப்பத்தஞ்சு லட்சம் லிட்டராக உயர்ந்திருக்குன்னா எந்த நேரம் சடனாக எட்டு லட்சம் லிட்டர் வரைக்கும் பால் கொள்முதல் உயர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இங்கே தனியார் நிறுவனங்கள் பால் கொள்முதல் விலை லிட்டருக்கு பன்னெண்டு ரூபாய் வரைக்கும் குறைச்சி இன்றைக்கி இருபத்தாறு ரூபாயிலிருந்து இருபத்தெட்டு ரூபா வரைக்கும் தான் கொள்முதல் செய்கிறாங்க. அப்படி குறைவாக விற்பனையாகக்கூடிய கொள்முதல் கொள்முதல் விலையை கொடுத்து வாங்கக்கூடிய தனியார்கிட்ட இருந்து மூடப்பட்ட கூட்டுறவு சங்கங்கள் வாயிலாக அதிக விலைக்கு ஆவினுக்கு பால் கொடுக்கப்படுவதாக ஒரு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அதன் மூலமாக ஆவினுக்கு பல கோடி ரூபாய் முறைகேடுகள் இழப்பேற்படுத்தி முறைகேடுகள் செய்வதாகவும் தகவல் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இது குறித்து உரிய விசாரணைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவிட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த தருணத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதோடு, பொதுமக்களுடைய கோடிக்கணக்கான ரூபாய் வரிப்பணத்தை வீணடிக்கும் பால்வளத்துறையை கால்நடைத்துறையோடு இணைத்து ஆவின் நிர்வாகத்தை கூட்டுறவுத்துறையோடு இணைக்க வேண்டும். தேவையற்ற இந்த பால்வளத்துறையும் பால்வளத்துறைக்கென்று ஒரு அமைச்சரும் பால்வளத்துறைக்கென்று எண்ணற்ற அதிகாரிகளும் மக்கள் வரி பணத்தை கோடிக்கணக்கில் வீணடிக்கக்கூடிய இந்த துறையும் தேவையில்லை. ஏனென்று சொன்னால் அண்டை மாநிலமான கர்நாடகாவானாலும் சரி குஜராத்தானாலும் சரி அங்கே பால்வளத்துறை இல்லாமல் இருந்ததன் காரணமாகத்தான் அங்குள்ள கூட்டுறவு நிறுவனங்கள் மிகச் சிறப்பாக செயல்பட்டு தற்போது நந்தினி ஒரு கோடி லிட்டர் என்கின்ற கொள்முதல் இலக்கை, வரலாற்று சிறப்புமிக்க கொள்முதல் இலக்கை எட்டியிருக்கிறது என்பதை மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்திற்கு தெரிவித்துக் கொண்டு பால்வளத்துறையை ரத்து செய்வதற்கான நடவடிக்கை எடுக்குமாறு எங்கள் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.